தூக்குக் கயிறு அறுந்து போவதற்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லை என்றே கூற முடியும். காரணம், குறிப்பிட்ட ஜெயில் கைதிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு தூக்குக் கயிறு தயாரிப்பது எப்படி என்று பயிற்சி அளித்து வைத்திருப்பது வழக்கம். இதற்கான பயிற்சியை ஜெயில் அதிகாரிகள் வழங்குவார்கள். அவர்கள் முன்னிலையில் தூக்குக் கயிறு தயாரிக்கப்படும். இதற்காக விசேஷ விசைத்தறி எந்திரம் ஒன்றும் அந்த ஜெயிலில் உள்ளது. J-30 என்ற பருத்தி நூல் கொண்டு இந்த தூக்கு கயிறு தயாரிக்கப்படும். ஒரு கயிறு தயாரிப்பதற்கு 7200 நூற்கண்டுகள் தேவைப்படும். சில ரசாயனங்களையும் கலந்து இந்த கயிறை தயாரிப்பார்கள். ஒரு தூக்கு கயிற்றின் நீளம் குறைந்தபட்சம் 16 அடி வரை இருக்கும். அது ஒவ்வொரு ஜெயிலில் உள்ள வசதிக்கு ஏற்றாற்போல் இதன் நீளம் அதிகரிக்கவும் செய்யப்படும். தூக்கு கயிற்றின் மொத்த எடை 150 கிலோ வரை இருப்பது உண்டு. விசேஷ தொழில்நுட்ப முறையில் இந்த கயிறு தயாரிக்கப்படும். ஒரு கயிறை தயாரிப்பதற்கு பலர் பணி செய்ய வேண்டும். இவ்வாறு ஒரு கயிறு தயாரிக்க 3 நாட்கள் ஆகும். இதன் உற்பத்தி செலவு ரூபாய் 1,700 இருந்து 2000 வரை இருக்கும். இதை மணிலா கயிறு என்று அழைப்பார்கள்.